இந்தியா 52 வருட வரலாறு காணாத உலக சாதனை பெற்றுள்ளது. ICC 2025 மகளிர் உலகக்கோப்பையின் மாபெரும் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை 52 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா தோற்கடித்தது. அதனால் மகளிர் கிரிக்கெட்டின் புதிய உலக சாதனையாக இந்தியா சாதனை படைத்துள்ளது. நேற்று நடந்த நவி மும்பையில் நடைபெற்ற அந்த போட்டியில் முதலில் விளையாடிய இந்திய அணி 298 ரன்களை குவித்திருந்தது. அதிகபட்சமாக சபாலி சர்மா 87 ரன்களும், ஸ்மிருதி மந்தானா 45 ரன்களும், தீப்தி சர்மா 58 ரன்களும் அசத்தினார்கள். அடுத்ததாக விளையாடிய தென்னாப்பிரிக்கா 246 ரன்களை சுருட்டிய இந்தியா அபார வெற்றி பெற்றது. இதனால் மகளிர் உலக கோப்பையை முதல் முறையாக வென்ற இந்தியா புதிய சரித்திர சாதனை படைத்துள்ளது. ICC மகளிர் உலகக்கோப்பையில் 3 தோல்விகளை சந்தித்த பின்பும் சாம்பியன் பட்டம் வென்ற முதல் அணி உலக சாதனையை இந்தியா படைத்துள்ளது. 1973 முதல் நடைபெற்று வரும் மகளிர் உலகக்கோப்பையின் 52 வருட வரலாற்றில் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, நியூசிலாந்து உட்பட வேறு எந்த அணியும் 3 தோல்விகளை சந்தித்த பின்பும் கடைசியில் கோப்பையை வென்றதில்லை. ஆடவர் கிரிக்கெட்டில் பாகிஸ்தான் 1992, இங்கிலாந்து 2019 மட்டுமே அந்த சாதனையை படைத்தது குறிப்பிடத்தக்கது. நேற்று நவி மும்பையில் மழை பெய்ததன் காரணமாக இந்த போட்டிக்கான டாஸ் போடுவதில் தாமதம் ஏற்பட்டது. அடுத்து 3 மணிக்கு தொடங்க வேண்டிய இந்த ஆட்டம் ஏறக்குறைய 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம் தாமதமாக தொடங்கப்பட்டது. இந்த ஆட்டத்திற்கான டாஸ் சுண்டப்பட்டது. இதில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா அணியின் கேப்டன் லாரா வால்வர்ட் பந்து வீச்சை தேர்வு செய்துள்ளார். அதன்படி இந்தியா முதலில் பேட்டிங் செய்து அசத்தியது. 2011இல் நம்ம தல தோனி தலைமையில் சாம்பியன்ஷிப் வென்றது. அதே போல் இப்போ மகளிர் அணியையும் இந்திய கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் தலைமையில் நேற்று விளையாடிய வேர்ல்டு கப்பில் வெற்றி பெற்றுள்ளது.